வணக்கம் நண்பர்களே. மனமும் உடலும் சேர்ந்து ஒரு சேர செயல்பட்டால்தான் எதுவும் சிறப்பாக அமையும் என்பது குறித்த பதிவு இது. அண்மையில் ஜென் கதை ஒன்றை படித்தேன். ஞானி ஒருவரிடம் சீடனாக விரும்பி ஒருவன் வந்தான். உனக்கு உபதேசம் செய்ய என்னிடம் எதுவும் இல்லைப்பா, அதிசயங்கள் எதுவும் நான் நிகழ்த்துவதில்லை. பசிச்சா சாப்பிடுவேன், தூக்கம் வந்தால் தூங்குவேன், இறைவனை சிந்திக்கும் போது கை கூப்பி வணங்குவேன், வேறு எந்த ஞானமும் என்னிடம் இல்லை என்று சொல்லிவிட்டு அமைதியானார் ஞானி. பசித்தால் உண்பதும் உறக்கம் வந்தால் உறங்குவதும் கடவுளிடம் கை கூப்புவதும் உலகில் உள்ள எல்லோரும் செய்யும் செயல்கள் தானே என்று சொல்லி சீடனாக வந்தவன் ஏளனமாக சிரித்தான். அவனுடைய அறியாமையை எண்ணி வருந்திய அந்த ஜென் ஞானி, மகனே, மனிதர்கள் உண்ணும்போது அவர்கள் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் அலைபாய்கின்றன. உறங்கும்போது எண்ணில்லாத கவலைகளும் குழப்பங்களும் கனவுகளாய் அவனை அலைக்கழிக்கின்றன. கடவுளின் முன்னால் கண்மூடி நிற்கும்போதே சிந்தனை பறவை எங்கெங்கோ சிறகடித்து பறக்கிறது. இதுதான் மனித மனத்தின் செயல். இதை நீ மறுக்க முடியுமா என்றார் ஞானி. உண்மைதான் குரு என்று தயங்கி சொன்ன அவன், குழந்தாய், நான் சாப்பிட உட்கார்ந்தால் என் மனம் உணவில் ஒன்றிவிடும். தூங்கப்போனால் என் உடலோடு மனமும் சேர்ந்து உறங்கும். கடவுளை வணங்கினால் அவனுடைய திருவடியை தவிர வேறு எதையும் என் மனம் தேடாது. எதை செய்கிறேனோ அதுவாகவே மாறிவிடுவது என் மனத்தின் இயல்பு என்றார் அந்த ஞானி. எதை செய்கிறோமோ அதை சரியாக செய்வதற்கு பெயர்தான் தவம். நிலையில் நம்முடைய இலக்கின் மீதுதான் நம் கவனம் முழுவதும் குவிந்திருக்க வேண்டும். பத்து திசைகளில் பார்வையை திருப்பினால் எந்த திசையையும் ஆள முடியாது. எதை செய்ய வேண்டுமோ அதை முதலில் தீர்மானம் செய்வோம். எதை தீர்மானம் செய்கிறோமோ அதை செய்து முடிப்போம். ஒரே மனம், ஒரே எண்ணம், இதுதான் நம் வாழ்க்கையின் வெற்றிக்கான மூல மந்திரம். உடலும் மனமும் ஒன்று சேர்ந்தாலே வெற்றிதான். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.